மாநாட்டில் விஜயகாந்த் அவர்கள் கூட vijay அவர்கள் பேசியிருந்தாரு. இந்த நிலையில அவங்களுடைய தொண்டர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களை தவற விட்டோம், விஜயை தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா பேனர் வச்சிருக்கிறாங்க.
பேனர் வச்சிருந்தாங்க, பேனர் வச்சிருந்தாங்க.
விஜயகாந்த் அவர்களை முன்னிறுத்தி vijay அவர்கள் இது போன்ற அரசியல் செய்வதா அவங்க தொண்டர்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க. சரியானதா அணுகுமுறையா இருக்கும்?
அப்படி இல்லை சார், செந்தூர பாண்டியில வந்து சார் தான் அவருக்கு ஒரு வழக்கு வந்து அது அப்பாவும் பேசியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நட்பு விசுவாசமாக கூட இருக்கலாம் இல்லையா பேசுறத விட. அவர் எங்கள் அண்ணங்கிறாரு, எங்கள் அண்ணங்கிறாரு, அதில் எதுவும் தவறு இல்லையே.
vijay அவர்களுடைய பேச்சு, ஏன்னா vijay அவர்களுடைய தொண்டர்கள் என்ன பண்றாங்கன்னா, விஜயகாந்த் அவர்களை இழந்துட்டோம், vijay அவர்களை இழந்துடக்கூடாது அப்படின்றத சொல்லி விஜயகாந்தை அவர்களை முன்னிறுத்தி அரசியல் செய்வது நாகரிகமானதா நினைக்கிறீங்க?
அப்படி அவர் அரசியல் பண்ணதான் எனக்கு தெரியல பஸ், அப்படி அவர் அரசியல் பண்ணது தெரியல. இருக்கிற ஃபேக்டை பேசிக்கிறேன்.
அப்புறம்
ஏன் அந்த மாதிரி எனக்கு எதுவும் தெரியல, அந்த மாதிரிலாம் எனக்கு தோணல.
விஜயகாந்த் அவர்கள் விட்டு சென்று
நீங்க ஏற்கனவே சொன்ன எங்களுக்கு வாரிசுகள் நிறைய இருக்காங்க, விஜயகாந்துக்கு வாரிசு நிறைய இருக்காங்க, அவருக்கு ஒரு கட்சி இருக்கு.
அவர்கள் கட்சி
அப்படிங்கும்போது விஜயகாந்த் பேரை சொல்லி அவ- vijay வந்து அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்றத
இப்போ தவெக இப்போ தவெகவும் கட்சி தானே புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆனா தலைவரை பேரை சொல்லி இன்னொரு கட்சி வந்து.
அப்படி இல்லை சார், ஒருத்தர் ஒரு ஒரு காலகட்டத்துக்கு இது பண்ணிக்கிறாங்க. அப்படிலாம் எனக்கு தோணல சார், அப்படிலாம் ஒன்றும் தோணல. ஓகே.